வணக்கம் வணக்கம் இந்த ஜோசா லுக்கஸ் பிராண்டோட சேர்ந்து கிட்டத்தட்ட மூணு வருஷமாக அந்த பயணம் செஞ்சுட்ருக்கேன் அதே மகிழ்ச்சி எவ்வளோ சந்தோஷங்கிறத நான் அவங்களுக்கு சொல்ல முடியாது ஏன்னா ஒரு குடும்பமாக இவங்க அதை நடத்துகிறாங்க இவங்க திறக்கிற எல்லா ஸ்டோர்லேயும் அந் அந்த ஊரில் இருக்கிற மக்களை வந்து சேர்த்து அவங்க அந்த கடையை கடையை தொடர்ந்து நடத்துகிறாங்க அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் சாரோட பயணத்தை பற்றி நம்ம பேசுகிறோன்னா அவர் வந்து அவர் வச்சுருக்கிற விஷன் அவ்வளோ வருஷம் முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு மலாபாரில் வந்து கோல்டு வெச்சு ஆல் ஆல் ஓவர் த வேர்ல்டு இவ்வளோ பெரிய ஒரு புல்கள் அண்ட் என்ன சொல்கிறது பெருமையோட ஒரு கோல்டு அண்ட் ஜுவல்லரி பிஸ்னஸை திறக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை வச்சுருக்கிறது வந்து கிட்டத்தட்ட எண்பது வருஷம் ஆச்சு எயிட்டி இயர்ஸுக்கும் அவர் அந்த அந்த விஷன் வச்சுருந்தார் விச் இஸ் அமேசிங் அண்ட் துபாயும் சரி மிடில் ஈஸ்ட்டும் சரி எல்லா இடத்துலையும் அவர் போய் பயணம் பண்ணி இந்த இவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காருன்னா அது வந்து உண்மையிலேயே பாராட்டுக்கூடிய விஷயம் ஏன் கோயம்புத்தூரில் இந்த ரெண்டாவது ஷோரூம் ஃபார் ஜோசா ஆஃப் ஆல் ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் ஐம் சோ ப்ரௌட் அண்ட் ஹாப்பி டுஸ்டர் தேங்க்யூ தேங்க்யூடு ஆமாம் இப்போதைக்கு ரொம்ப பெருமையாக நான் சொல்ல வேண்டியிருக்கேன் ஜிடி நாயுடுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எடிசன் ஆஃப் இண்டியா அப்படின்னு சொல்லுவாங்க அவரை பற்றி ஒரு படம் மட்டும் எனக்கு ரொம்ப பெருமை ஷூட்டிங் கோயம்புத்தூரில் நடந்துட்டுருக்கு கிட்டத்தட்ட நாற்பது நாள் ஷூட்டிங் ஸோ அதை முடிச்சுட்டு ரொம்ப பெருமையோடு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவேங்கிற நம்பிக்கை எனக்கு பண்ணிட்டு ஏன் அது பேசுறோம் நல்ல ஐடியாவே இருக்கு நீங்க சொன்ன ஐடியா நல்லா இருக்கு அதை ட்ரை பண்ணிருவோம்